இனமான வரலாற்றை எடுத்து இயம்புகின்ற முயற்சியிலே இளைக்காது சளைக்காது இருக்கின்ற எனது அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அருமை சாக்கிய வீராங்கனைகளே, வீரர்களே, அறிஞர் அறிவுரு பெண் சிங்கங்களே, தோழர்களே, கடந்த ஓரிரு வாரங்களாக விளக்குகளை ஏற்றி வெளிச்சத்தை உண்டாக்குகின்ற அந்த உண்டாக்கப்பட்ட வெளிச்சத்தினால் இருளை அகற்றி இன்பத்தை காணுகின்ற ஒரு விழாவினை நம்முடைய விழாவா சாக்கியத்திற்கும் புத்தஞாயிறுவினுடைய தத்துவங்களுக்கும் அதற்கும் ஏதேனும் சம்பந்தம் உண்டா, அல்லது பார்ப்பனிய சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டவனாக சித்தரிக்கப்பட்ட நரகாசூரன் என்கின்ற கதையோடு சம்பந்தப்பட்டதா இது என்கின்ற ரீதியிலே பல்வேறு கருத்துக்களை சகோதரிகளும் சகோதரர்களும் பேரொளி மேடையிலே பேசியும் ஒளி வீசியும் வருவதை நாம் கண்டோம். ஒரு கலாச்சாரத்தை, ஒரு பண்பாட்டை, ஒரு தத்துவத்தை, ஒரு மக்களின் வாழ்க்கை முறைகளை, வாழ்வியலை, செவ்வியற் சிந்தனைகளை எல்லாம் சிதைக்க, சிதிலமடையச் செய்ய குறைக்க, குலைத்துவிட முயல்கின்ற சக்திகள் என்பவைகள் எப்பொழுதும் அந்நிய பிரதேசங்களிலிருந்தும் அந்நியர்களிடமிருந்தும் அல்லது அத்தகைய அந்நிய எதிரிகளிடம் சோரம் போனவர்களோடு சேர்ந்து உருவாக்கப்பட்ட சூழ்ச்சிகளின் விளைவாகவே இருக்கும் என்பதை நாம் வரலாறு நெடுக காண்கின்றோம். நமது நாட்டிலே தான் முதன் முதலாக ஒளியை ஓர் இருள் விளக்குகின்ற ஒரு பொருளாக மட்டும் எல்லோரும் கண்டுகொண்டிருந்த ஒரு காலகட்டத்தில் அதை வேறொரு தளத்தில் வைத்து ஒரு ஒப்புமையாக, ஓமையாக, ஒரு சிம்பாலிக் மொழியிலே சொல்லப்போவதென்றால் ஒரு தத்துவத்தின் குறியீட்டாக ஒளியை காண்பது, வணங்குவது, போற்றுவது, மதிப்பது என்பது முதன் முதலாக தொடங்கப்பட்டது. அதனாலே தான் ஒளி என்பது ஒரு சிக்கலிலிருந்து நம்மை விடுவிக்கின்ற அல்லது ஒரு பிரச்சனையிலிருந்து நம்மை காப்பாற்றுகின்ற அல்லது ஒரு பெரும் சங்கடத்திலிருந்து நம்மை விடுவிக்கின்ற புத்தியை, அறிவை, தெளிவை, அத்தகு நற்பணியை, நல்லுதவியை செய்து நம்மை காப்பாற்றுகின்ற ஒருவரை, நம் அறியாமையை விளக்குகின்ற ஒருவரை, நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்தை விளக்குகின்ற ஒருவரை, ஏற்பட நேருகின்ற ஏற்படக்கூடிய கேடுகள் நின்று நம்மை காப்பாற்றுகின்ற ஒரு யுக்தியை, ஒரு சக்தியை, ஒரு பெருமகனை அல்லது ஒரு பெருமகளை நாம் ஒளி என்று போற்றுகின்றோம். இவ்வாறு ஒளி என்பது எண்ணெயினோடு இணைந்த ஒரு திரியிலிருந்து வருகின்ற ஏற்றி வைக்கப்பட்ட நெருப்பிலிருந்து வருகின்ற ஒரு தொடர்ச்சியான ஒழுங்கான தீமை செய்யாத ஒரு வெளிச்சம் என்பதாக மட்டும் இயற்பியல் ரீதியாக பார்க்காமல் உயரியல், ஒரு ஹையர் மொராலிட்டி என்கின்ற உயரியல் ரீதியாக அதை அறிவியல் சம்பந்தப்படுத்தி ஒரு கருத்தியல் தளத்திலே வைத்து பார்த்த பெருமை சாக்கிய இனத்தாருக்கே உண்டு. அதனாலே தான் அந்த சாக்கிய மரபின் ஒப்பற்ற பெருங்கனியாக தோன்றிய புத்த ஞாயிறு, பெரும் முனியாக தோன்றிய புத்த ஞாயிறு, நாம் எதற்காக நமக்கு நாமே ஒளியுற்றவர்களாக, வெளிப்பெற்றவர்களாக, வெளிகளிலே ஒளியுற்றவர்களாக, நன்றது தீதது, நன்மையது வன்மையது, உண்மையது பொய்யது, யார் உறவு யார் தீது, எந்த வழி சிறந்தது எந்த வழி கேடுகள் நிறைந்தது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான ஓர் ஆதர்ச கருவியாக அறிவை, ஒளியை, ஒளியுறுவதை, அறிவுறுவதை, விவரமுறுவதை பற்றியெல்லாம் நமக்கு அறிவுறுத்தினார் சுவாமி. அதனாலே தான் நம்மை நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒளியாகுங்கள், பிகம் செல்ஃப் என்லைட்டன்ட் என்று நமக்கு போதித்தார். எனவே ஒளியினை அன்றைய காலகட்டத்தில் எலக்ட்ரிசிட்டி இல்லாத ஒரு காலகட்டத்தில், மின்சாரம் இல்லாத ஒரு காலகட்டத்தில் இருளே ஒரு பெரிய, இருட்டே ஒரு பெரிய சிக்கலாக வாழ்வின் வளர்ச்சியை முடக்குவதாக இருந்திருக்கும். பேய் பிசாசுகள், மந்திர தந்திரங்கள் என்கின்ற பல்வேறு குழப்பங்களுக்கு, அச்சங்களுக்கு மக்கள் ஒருவர் ஒருவர் காணுவதற்கும் அல்லது ஓரிடத்திலிருந்து ஒரு இடத்துக்கு செல்வதற்கும் கூட பயப்படும் விதமாக காடுகள் மண்டி கிடந்த அந்த காலகட்டங்களிலே இருள் நிறைந்திருந்திருக்கும். அதனாலே தான் இருள் என்றால் ஒரு அச்சம் மிகுந்த ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்திருக்கும். இருளிலே கண்ணுக்கு இருப்பது எய்தப்பட்ட அம்பா அல்லது நாம் உதவிக்காக வருகின்ற கம்பா என்று தெரியாமல் பாம்பிலையும் பாம்புகளையும் மற்ற கொடூர விலங்குகளையும் கூட நாம் சந்திக்கின்ற ஓர் அபாயகரமான சூழ்நிலைகள் இருந்திருக்கு. எனவேதான் ஃபிசிக்கலி எலக்ட்ரிசிட்டி என்பது வந்த பொழுது, மின்சாரம் என்பது என்று வந்த பொழுது, ஊர்களிலே தெருவிலே மின்சார விளக்குகள் வந்த பிறகு, ஒற்றையடி பாதைகளிலே மின்சார விளக்குகள் வந்த பிறகு, இன்னும் பல்வேறு தளங்களிலே வெளிச்சம் இரவுகளிலே அதிகப்படுத்தப்பட்ட பொழுது மின்சாரத்தின் மூலமாக நாட்டிலே பேய் பிசாசுகள் பற்றிய சிந்தனைகள் எல்லாம், கதைகள் எல்லாம் எவ்வளவோ குறைந்து விட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் உங்கள் கண்கள் எதிரிலேயே காண்கின்றீர்கள். ஏனென்றால் Seeing is believing. நம்மால் ஒன்றை கண்டால்தான் அது உண்மை என்று நம்ப முடிகிறது. ஒன்றை உணர்ந்தால்தான் அது உண்மை என்று உணர முடிகிறது. எனவே பெரும்பாலான யூகங்கள், பயங்கள், பிறர் சொல்லிக் கொடுத்தவைகள் ஆகிய அனைத்துமே எலக்ட்ரிசிட்டி என்கின்ற மின்சார விளக்குகள் அந்த காலகட்டத்தில் இத்தகு பொய்களை எல்லாம் அவைகள் ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து விட்டன. 90% இத்தகைய பிரச்சனைகள் தீர்வதற்கு ஒரு செயற்கையான வெளிச்சம் வந்ததாலேயே எவ்வளவு ஒரு நன்மை ஏற்பட்டிருக்கின்றது என்றால், அறிவிலே ஒரு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு காலகட்டத்தில் இன்னும் எவ்வளவு நன்மை ஏற்படும் என்பதையெல்லாம் நமக்கு அது சுட்டி காட்டுகின்றது. ஃபிசிக்கல் என்லைட்டன்மெண்ட் என்கின்ற ஒரு இயற்கையாக, ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு மின்சார விளக்கே இவ்வளவு ஒரு பயத்தை குறைக்கின்றது, அச்சத்தை குறைக்கிறது என்கின்ற பொழுது, நாம் உள்ளத்திலே நம் அறிவிலே தெளிவு ஏற்பட்டு ஒளி ஏற்படுகின்ற பொழுது எவ்வளவு அச்சமற்ற ஒரு மேன்மையுற்ற நிலையை நாம் அடைவோம் என்பதெல்லாம் நமக்கு புலப்படுகிறது. எனவேதான் அன்றைய சூழ்நிலையிலே ஒளியுற்று எழுந்த புத்த ஞாயிறு, நீங்கள் ஒளியுற்றவர்களாக எழுங்கள், உங்களுக்கு எது நன்மை, உங்களுக்கு எது சிறந்தது, உலகிற்கு எது தீங்கு தராதது, உங்கள் சூழ்நிலைகளில் எது தீங்கு இல்லாதது என்கின்ற ரீதியிலே உங்கள் பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்து பயணியுங்கள் என்பதாக புத்தர் என்கின்ற அந்த பேரொளி நம்மை அறிவுறும்படி தூண்டினார். அறிவுறுவதற்கான, ஒளியுறுவதற்கான பல்வேறு சிந்தனைகளை, தத்துவங்களை நமக்கு வழங்கினார். எனவே சகோதரிகளே, சகோதரர்களே, ஒளியை கொண்டாடுகின்ற, ஒளியை போற்றுகின்ற, ஒளியை கண்டு மகிழ்கின்ற, ஒளியிலே திகழ்ந்து ஆனந்தப்படுகின்ற ஒரு மரம் என்பது நமக்கு வாய்த்த ஒரு பெரும் கொடை. ஆனால் அந்த ஒளியை எதிர்த்து மக்கள் ஒளி பெற்றுவிடக்கூடாது, மக்கள் இருளிலிருந்து வெளியே வந்துவிடக்கூடாது, இருட்டடிப்பு செய்யப்பட்ட சத்தியங்கள் எல்லாம் வெளிப்பட்டு விடக்கூடாது, அவர்கள் இருட்டறையில் இருந்தால்தான் அவர்களை ஏய்த்து நாம் பிழைக்க முடியும் என்கின்ற எண்ணங்கள் கொண்டவர்கள் இருட்டை எப்படியாகிலும் இறக்குமதி செய்து உங்கள் தலையிலே தள்ளிவிடவே பார்ப்பார்கள் என்பது நாம் இன்று வரைக்கும் கண்டு வருகின்ற ஒரு கூத்தே, சதியே, சூழ்ச்சியே. எனவேதான் அருமை சொந்தங்களே, பந்துகளே, நாம் மிகுந்த கவனத்தோடு இந்த தீபாவளி என்கின்ற ஒளிகளின் ஒளிக்கூட்டத்தின் ஒளியை போற்றும் ஒரு நிகழ்ச்சியை காண வேண்டியிருக்கிறது. இந்த ஒளி விளக்குகளை ஏற்றி மகிழ்கின்ற ஒரு விழாவானது என்றைக்கு பகவான் புத்த ஞாயிறு என்லைட்டன்மெண்ட் ஆகி தான் ஒளியுற்ற தானே தனக்குத்தானே ஒளியுற்றவராக எழுந்தேன் என்று மகிழ்ந்து எழுந்து உலகிற்காக போதிக்க சாரநாத் என்கின்ற அந்த சிராவஸ்திக்கு சென்றாரோ, அந்த பேரொளியுற்ற நாளின் நினைவாகத்தான் நாம் எங்கும் விளக்குகளை ஏற்றி அந்த அற்புதமான என்லைட்டன்டு அந்த நிகழ்வை, அந்த பெரும் மகிழ்வுக்குரிய போற்றுதலுக்குரிய அந்த அற்புதமான ஒளியுற்ற அந்த நிகழ்ச்சியை நாம் கொண்டாடுகின்றோம். இவ்வாறு புத்த ஞாயிறு ஒளியுற்றதை, தனக்குத்தானே ஒளியாகி நின்றதை நாமும் ஒளியாகி புத்தராகின்ற ஒரு காலகட்டத்தை எட்டுகின்ற வரை அதை குறைந்தபட்சம் ஒரு கவன ஈர்ப்புக்குரிய விஷயமாக, நாம் கருத்தை ஈர்க்கும் விஷயமாக, மக்களுக்கு அந்த கருத்தை சுட்டிக்காட்டி அந்த நோக்கினை நோக்கி செலுத்தும் விதமாக மகிழ்ச்சியோடு அந்த என்லைட்டன்டு அந்த ஸ்டேட் ஆஃப் லார்ட் புத்தாவின் தத்துவத்தை நிகழ்வை போற்றுகின்ற ஒரு நிகழ்ச்சியே தீபாவளியாகும். The day of becoming enlightened என்பதை ஒரு வெளிச்சம் என்பதை ஒரு தத்துவ ரீதியாக புரிந்து கொள்ளாமல், அல்லது தத்துவ ரீதியான ஒரு கருத்தை ஒரு நடைமுறை ரீதியாக கலாச்சார ஒரு சிம்பிள் மூலமாக மக்களுக்கு காட்ட வேண்டும் என்கின்ற ரீதியாக விளக்குகளை ஏற்றி அந்த விடிவெள்ளியானவர் வெளிச்சமாகவே ஆகிய அந்த விந்தை தினத்தை, சிந்தை தினத்தை போற்றுகின்ற ஒரு வந்தனைக்குரிய விஷயமாகவே தீபாவளி என்பது உருவாக்கப்பட்டது.
எனவே அந்த நாளிலே மாறன் என்கின்ற, எப்படி இயேசுபிரான் என்பவர் சைத்தான் என்கின்ற அந்த லூசிபரை வீழ்த்தி எழுந்தாரோ, தன்னுடைய தவத்திற்கு கேடு செய்யும் விதமாக ஆசைகளை தூண்டி அவன் அவரை கவிழ்க்க பார்த்தானோ, அவனுடைய அந்த டெம்டேஷன்ஸுக்கு அடிபணியாது அவனுடைய இச்சைகளை தூண்டும் கேடுற்ற எண்ணத்திற்கு அவர் வளையுறாது சிறைப்படாது அவனை எதிர்த்து வெற்றி கண்டாரோ, அதேபோல புத்த ஞாயிறுவும் தனக்கு எதிராக மாறன் செய்த சூழ்ச்சிகளை எல்லாம் வென்று ஒளியுற்ற ஒரு பெரும் நாள்தான் தீப ஒளிமிக்க அந்த திருநாள். ஞான தீபமாக ஞான ஞாயிறாக அவர் எழுந்த, ஞான பானுவாக அவர் எழுந்த அந்த ஒப்பற்ற நாளினை கொண்டாடுவதும், அந்த நாளிலே நம்முள்ளே இருக்கின்ற அழுக்குகளை மாறன் என்கின்ற இந்திய சாத்தானினுடைய கைகளிலிருந்து நாம் நம்மை நாமே விடுவித்துக் கொள்கின்ற அந்த இனிய நாளினை நாம் தீபாவளி நாளாக கொண்டாடுகின்றோம் என்பதாக வரலாறு இருக்க, அதை திரித்து எப்பொழுதும் ஒரு கல்ச்சுரல் கன்ஃபியூசன், கலாச்சார குழப்பங்களை ஏற்படுத்துவது என்பதுதான் தன்னளவிலே சக்தி இல்லாத, தன்னளவிலே அதிக ஆட்பலமோ அறிவு பலமோ அல்லது ஸ்தான பலமோ ஸ்தல பலமோ கால பலமோ கருத்து பலமோ இல்லாத சில அபலர்கள் சபலர்கள் செய்கின்ற சூழ்ச்சி என்பது எது சிறந்ததாக இருக்கிறதோ அதை காப்பியடித்து அதை போலவே ஒன்றை செய்து அதை பற்றி வெவ்வேறு விதமான விளக்கங்களை சொல்லி மக்களை குழப்பி அந்த கல்ச்சுரல் கன்ஃபியூஷனில் அந்த கல்ச்சுரல் குழப்பங்களை ஏற்படுத்தி மக்களிடம் ஆதாயங்களை சுருட்டுவதும் அவர்களை அறியாமையில் மூழ்த்துவதும் என்கின்ற ஒரு வேலையை மிக ஒரு குதர்க்கமாக செய்கிறார்கள். அதனால்தான் தீபாவளி திருநாள் என்பது புத்த ஞாயிறு என்லைட்டன்மெண்ட் ஆன ஒளியுற்று எழுந்த அந்த ஒரு வார அந்த சூழ்நிலையை, அந்த காலகட்டத்தை மகிழ்ந்து நாம் ஒளி தீபங்களை ஏற்றி கொண்டாடுகின்ற அந்த அற்புதமான விழாவை, அந்த ஒரு கலாச்சார ஒரு சிறப்பியல்பை சிறுக சிறுக திருடி அதில் உள்ளே நுழைந்து அதை தமக்குரியதாகவும் நமக்கு எதிரானதாகவும் ஒரு அறிவுறுத்துகின்ற ஒளியுறுத்துகின்ற ஒரு நாளை நமக்கே எதிர்நிறுத்துகின்ற ஒரு சூழ்ச்சியை அவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே இந்த கல்ச்சுரல் கன்ஃபியூஷன் என்கின்ற கலாச்சார குழப்பங்களை விளைவிக்கின்றவர்கள் யார், அவர்கள் நோக்கங்கள் என்ன என்பதையெல்லாம் நீங்கள் சற்றே தெளிந்து இன்னும் புரிந்து கொண்டால் நாம் அந்த கல்ச்சுரல் கன்ஃபியூஷன் செய்பவர்களை, அந்த கலாச்சார குழப்பங்களை விளைவிப்பவர்களை இனங்கண்டு அவர்கள் எதிரிகள் என்று அப்புறப்படுத்தி மாறனை தூக்கி எறிந்த வீரஞாயிறுவான புத்தரை போல நாமும் இருளை தூக்கி எறிந்து ஒளியுற்றவர்களாக நற்காட்சி நற்சிந்தனையுடையவர்களாக எழுவோம் என்பது திண்ணம். இதோடு விஷயம் நின்று விடுவதில்லை. ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் நமக்கான கருத்துக்களை, நமதான சிந்தனைகளை, நாம் விடிவுற்ற அந்த liberated situation, liberated state of mind என்பதனை நம் மனம் விடிவுற்ற அந்த உயர்ந்த நிலையை, ஒளியுற்ற நிலையை நாம் எல்லோருக்கும், நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் என்று பரப்ப வேண்டும். தீப ஒளி திருநாள் என்பது புத்த ஞாயிறு ஒளியுற்று எவரொருவருடைய சகாயமும் இன்றி உதவியுமின்றி தனக்கென்று ஒரு குரு என்று யாருமே இன்றி தனக்குத்தானே ஒளியுற்று எழுந்த அந்த ஒப்பற்ற திருநாளை, அந்த பெருவிழாவை, அந்த பெருமகிழ்ச்சி, ஒரு உயர்ந்த இன்ப ஒரு சூழ்நிலையை, அந்த ஒரு நாளினை, அந்த ஒரு நிகழ்வினை போற்றி கொண்டாடும் ஒரு festival of lights, festival of enlightenment என்பதாக அறிந்து நீங்கள் அனைவருக்கும் பரப்புங்கள். Let us have enlightenment. நாம் ஒளியுற்றவர்களாக ஆவோமாக. இந்த உலகிலே இருக்கின்ற இருள்களை எரித்து எழுவோமாக. புத்த ஞாயிறுவின் வெளிச்சம் நமக்கு, நம் வெளிகளுக்கு வழிகாட்டட்டும். வீரர்களே, தீரர்களே, நமோ புத்தாய.